அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஒரு பயணத்தில் தொடர்ந்து பல உம்ராக்களை செய்யக்கூடியவர்கள் மீண்டும் மீண்டும் எப்படி மொட்டையடிக்க முடியும் என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உம்ரா செய்யக்கூடியவர்கள் மொட்டை மட்டும்தான் அடிக்க வேண்டும் என்ற தவறான புரிதலின் காரணமாகவே இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் புகாரி எனும் ஹதீஸ் நூலில் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. உம்ரா செய்பவர்கள் மொட்டையடித்துக் கொள்வதற்கும் முடியை குறைத்து கொள்வதற்கும் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக அனுமதி வழங்கியிருக்கிறான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. எனவே ஒருவர் உம்ரா செய்யும் பொழுது மொட்டையும் அடித்து கொள்ளலாம், விரும்பினால் முடியையும் குறைத்து கொள்ளலாம் என்பது இந்த ஹதீஸ் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். இதை அடிப்படையாக வைத்து ஒருவர் ஒரு பயணத்தில் பல உம்ராக்களை செய்கிறார் என்றால் ஒவ்வொரு உம்ராவிலும் அவர் தனது முடியை குறைத்து கொள்ளலாம். இறுதியாக, அதாவது தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்யும் பொழுது அவர் செய்யக்கூடிய இறுதி உம்ராவின் பொழுது மொட்டை அடித்துக் கொள்ளலாம். மார்க்கம் வழங்கி இருக்கக்கூடிய இரண்டு வகையான வழிகாட்டுதல்களையும் அவர் நிறைவேற்றிய நன்மையையும் பெற்றுக்கொள்வார். ஒரே பயணத்தில் தொடர்ந்து பல உம்ராக்களை செய்யும் பொழுது ஒவ்வொரு முறையும் மொட்டையடிக்க முடியவில்லையே என்ற சந்தேகத்திற்கும் அவருக்கு விடை கிடைத்துவிடும். இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.